அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுகுந்தன். இப்போ நாங்கள் உங்களுக்கு நாற்பது குறள் சொல்ல போகிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முத முதற்றே உலகு. தீயினால் சுட்ட புண் உள்ளாதே ஆறாதே நாவினால் சுட்டுவிடும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. நீரின்றி அமையாது உலகெனில் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்க அழுக்காற அழுக்காறு அவர்கள் இன்ன சொல் நன்கிழுக்க என்றதரம். அன்பும் அன்பும் அறனும் உடைந்தால் வாழ்க்கை பண்பு பயணமது. அன்பிலார் தமக்குரிய அன்புடைய என்பு உரியர் பிறர்க்கு மோப்ப குலை மண் சுமந்திருந்து நோக்க குலை முறிந்து. இனிய உளவாக இன்னதாக கூறல் கனி இருப்பதை காய் கவர்ந்தேற்று. செய்மையா செய்யாமல் செய்ததுக்கு வைகும் வானில் மாற்றல் அரிது. ப கணத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞாலத்தில் மா மான பெரிது. பயன்துக்கால் செய்த உதவி நயன்துக்கின் நன்மை கடலில் பெரிது. எளிமை எளிபிறப்பும் உள்ளவர் தங்கள் விழுமடைந்தவர் நட்பு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் ஏதுவர் மென்மை இழுக்கத்தின் ஏதுவர் ஏதாப்பழி. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாடும். நன்றிக்கு உத்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று இடும்பை தரும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. தீயவை தீய வைத்தல் தீயவை தீயின மஞ் தீயவை தீய வைத்தல் தீயவை தீயின மஞ்சப்படும். அருள் அதற்கு அவ்வளுமே அவ்வளும் இல்லை பொருள் அதற்கு இவ்வளவு இல்லைங்காங்கு. வாய்மை எனப்படுவது யாதேனும் யாது ஒன்றுக்கு தீமை இல்லாத சொல். எல்லாம் விளக்கு விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எல்லாம் எப்பொருள் யார் யார் வாய்க்கு எப்பொருள் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறியாதல். அரும்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கில் திறம் தெரிந்து தேர்படும். இடும்பைக்கு இடும்பை படுவார் இடும்பைக்கு இடும்பை படாதவர். பொய்மை பொய்மை ஆற்றின் அறமிற செய்மை செய்மை நன்று. உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதுதான் நட்பு. இகழென்ப எல்லாம் உயிர்க்கும் பகை என்னும் பன்மை இனிமை பறிக்கும் நோய். காலம் கருதி இருப்பார் கலங்காதே ஞாலம் கருதுபவர். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இறந்தார் இறந்தார் அன்னையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. அறிவுடையார் எல்லாம் உடையர் அறிவில்லார் என்னுடையரேனும் இலர். மன தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இன தூய்மை தூவா வரும். அனைவருக்கும் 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 நன்றி.